வணக்கம். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம். மிளகின் மகத்துவத்தை உணர்த்துவதற்காக கூறப்பட்ட பழமொழி இது. நம் வீடுகளில் ரசம் வைக்கும் போதும் குழம்பு வைக்கும் போதும் மிளகு சேர்ப்போம். ஆனால் அது ஒரு உணவு மட்டுமல்ல, பல்வேறு பிணிகளுக்கு மருந்தும் கூட. சளி மற்றும் இருமலை மிக வேகமாக துரத்தும் தன்மை கொண்டது மிளகு. சளி பிரச்சனையில் வதைபடும் போது இரவு உறங்குவதற்கு முன் 50 மில்லி பாலுடன் அதே அளவு தண்ணீர் விட்டு 10 பூண்டு பற்களை உரித்து போட்டு நன்றாக வேக வைக்க வேண்டும். பாதியாக வற்றியதும் 2 அல்லது 3 சிட்டிகை மிளகுத்தூள் மற்றும் 1 சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்து அடுப்பிலிருந்து இறக்க வேண்டும். அதனுடன் தேவையான அளவு பனை வெல்லமோ சர்க்கரையோ சேர்த்து நன்றாக கடைந்து சாப்பிட்டால் சளி விலகுவதோடு இரவில் சுவாச பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக தூங்கலாம். மூக்கடைப்பு ஏற்பட்டிருக்கும் போது மிளகை தீயில் சுட்டு அதன் புகையை சுவாசித்தால் அடுத்த நொடியே அடைப்பு விலகுவதோடு தடையின்றி சுவாசிக்க முடியும். சுக்கு, மிளகு, திப்பிலி தலா 50 மில்லி அளவு எடுத்து பொடியாக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதில் 1 கிராம் அளவு எடுத்து தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் சளி, இருமல், கோழைக்கட்டு போன்ற கப நோய்கள் சீக்கிரம் சரியாகும். சளி தொந்தரவுகளின் போது மிளகு ரசம் கை கொடுக்கும். மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளி, புளி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை கலந்த கலவையில் எல்லோருமே ரசம் வைப்போம். இந்த ரசத்தை சளி நேரத்தில் சூடாக அருந்துவதால் சுவாசம் எளிதாவதோடு நெஞ்சு சளியை அறுத்துவிடும். கடைகளில் சூப் குடிக்கும்போது மேலாக மிளகுத்தூள் தூவுவார்கள். அப்படி செய்வதும் இதம் தரும். வறட்டு இருமலின் போது மிளகுத்தூளுடன் தேன் கலந்து சாப்பிட்டால் பலன் கொடுக்கும். கோழை கட்டி இருக்கும் போது 5 மிளகும் 10 துளசி இலையையும் 200 மில்லி நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த கஷாயத்தை குடிக்க நிவாரணம் கிடைக்கும். ஆஸ்துமா தொந்தரவு அதிகரிக்கும் வேளையில் வெற்றிலையுடன் 5 மிளகை சேர்த்து மென்று தின்றால் சுவாசம் எளிதாகி நிம்மதி கிடைக்கும். தேள், பூரான் மற்றும் விஷப்பூச்சிகள் ஏதாவது கடித்தாலோ என்ன காரணம் என்றே தெரியாமல் உடம்பெல்லாம் தடித்து வீங்கி அலர்ஜி வந்தாலோ வெற்றிலையுடன் 3 அல்லது 5 மிளகு சேர்த்து மென்று தின்றால் விஷம் முறிந்துவிடும். பொதுவாக மிளகு கஷாயம் சளி, காய்ச்சல், தலைவலி, வாந்தி போன்றவற்றை குணப்படுத்தும். எப்பேற்பட்ட காய்ச்சல் வந்தாலும் 15 மிளகை எடுத்து வெறுமனே சட்டியில் போட்டு அது கருகும் அளவு வறுத்து மூழ்கும் அளவு தண்ணீர் விட்டு பாதியாக வற்றும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். இந்த கஷாயத்தை 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை குடித்து வந்தால் எந்த விதமான காய்ச்சலும் பறந்துவிடும். ஒரு முறை வறுத்த மிளகை மீண்டும் ஒரு முறை தண்ணீர் விட்டு கஷாயமாக்கி பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்றாவது முறை கஷாயம் செய்ய மீண்டும் மிளகை வறுத்து தண்ணீர் விட்டு காய்ச்ச வேண்டும். இப்படி மாற்றி மாற்றி செய்து வந்தால் நிச்சயம் நிவாரணம் கிடைக்கும். இதே கஷாயம் தொண்டை வலி, தொண்டை கமறல் போன்றவற்றையும் சரி செய்யும். இளைப்பு நோய் உள்ளவர்கள் குளிர்காலத்தில் மிகவும் கஷ்டப்படுவார்கள். மூச்சு விடக்கூட திணறுவார்கள். அவர்கள் மிளகு, பிஞ்சி கடுக்காய், திப்பிலி, சுக்கு போன்றவற்றை சம அளவு எடுத்து நன்றாக காய வைத்து பொடியாக்கி சலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடன் அச்சு வெல்லத்தை சேர்த்து பிசைந்து சுண்டைக்காய் அளவு மாத்திரை போல் செய்து கொள்ள வேண்டும். அதில் ஒரு சுண்டைக்காய் அளவு காலை மாலை சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வந்தால் இளைப்பு சரியாகும்.
இந்த மருந்தை சாப்பிட்டு 2 வாரத்திற்கு பிறகே குணம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மருந்து சாப்பிடும் வேளையில் நீர்க்காய்கறிகள், இளநீர், தயிர், மோர் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. மிளகு இப்படி பல பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் அளிக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.